அனைவருக்கும் வணக்கம். துணை முதலமைச்சர் பதவியை எதிர்பார்க்கும் பாஜக தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சி அமைய போகிறதா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில தான் ஆட்சி அமைய போகிறதா என்பது தொடர்ந்து மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனான அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பு வெளியிடும் பொழுதே அன்றைய தினமே கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்லிட்டு அறிவித்திருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை கிளப்பி இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற பாஜகவினுடைய கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மீண்டும் ஒரு முறை அந்த சர்ச்சையை துவங்கி வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்று சொன்னவுடன் அது மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சர்ச்சை தற்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்த வேளையில் மீண்டும் அந்த நெருப்பை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி தான் 2026 ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி பற்ற வைத்திருக்கிறார். அந்த நெருப்பு எடப்பாடி பழனிசாமி தரப்புல மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். ஆகையினால தான் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளர் RB Udhayakumar அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில தான் ஆட்சி அமையும் சொல்லிட்டு அவரு சொல்றாரு. இந்த கூட்டணி எப்படி தொடரப்போகிறது என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை வெறுமனே எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணியை வைக்கல. காரணம் என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஏறக்குறைய 18% வாக்கு, பாஜக கூட்டணி ஏறக்குறைய 18% வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு 20% வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஆகினால மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசம்லாம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி தரப்பும் பாஜக கூட்டணியும் வாங்கிய வாக்குகளுடைய வித்தியாசம் ஏறக்குறைய 2% வாக்கு வித்தியாசம் தான் இருக்கிறது. ஆகையினால நம்ம இலவசமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு நம்ம அவரோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடாது. பாஜக கூட்டணி போட்டியிடக்கூடிய அந்த சீட்டுகள் வாங்கக்கூடியதில் கூட கராராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மேலிடம் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடத்துல சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையினால தான் அந்த 50 சட்டமன்ற தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும் என்ற அந்த கோஷத்தை தொடர்ந்து வைக்க துவங்கி இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, 50 சட்டமன்ற தொகுதிகள் குறிப்பாக வெற்றி பெறக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளாக இருக்க வேண்டும். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் போட்டியிட்டு இருப்பாங்கல்ல, பல இடங்களில் போட்டிட்டு இருப்பாங்க. அவர்கள் மிக சொற்ப வாக்குகளில் 50 வாக்குகளில் தோல்வியை தழுவிய அந்த தொகுதிகளும் இருக்கிறது. 2000 ஓட்டுக்கள் 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்ற அந்த தொகுதிகள்லாம் இருக்கிறது. அந்த தொகுதிகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க, பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. அந்த தொகுதிகளை தேர்ந்தெடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அழுத்தம் கொடுத்து அந்த தொகுதிகளை நமக்காக கேட்டு பெற்று விடுங்கள்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு புது ரூட்டை போட்டு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடத்தில் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த தொகுதியில் வாங்கிட்டாங்க அப்படின்னா பாஜக சொல்வது போல 40 சட்டமன்ற தொகுதிகளிலாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்றத ஒரு இலக்காக வச்சு பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி 40 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே வராது. ஏன்னா 40 தொகுதியில் பாஜக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அது அனைத்துமே வந்து அதிமுக போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய, அதிமுகவுக்கு வெற்றி சாதகமாக இருக்கக்கூடிய இடமாக தான் இருக்கும். அந்த இடங்களை பாஜக பெற்றுக்கொண்டார்களே ஆனால் அப்ப தனி மெஜாரிட்டி பெறக்கூடிய அந்த வெற்றியை எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பெற முடியாது. அப்ப கூட்டணி ஆட்சி என்கின்ற ஒரு நிலை வரும். அப்படி கூட்டணி ஆட்சி என்கின்ற ஒரு நிலை வரும் பொழுது துணை முதலமைச்சர் பதவியை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்பதை பாஜக திட்டம் போட்டு வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல 40 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று விட்டார்களே ஆனால் 10 பேருக்கு ஒரு அமைச்சர் என்கின்ற விதம் 4 அமைச்சர் பதவிகளை மிக முக்கிய துறைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அழுத்தம் கொடுத்து பெற்றுவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையினால தான் உள்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறை தமிழகம் வரும்பொழுதும் கூட அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்சமயம் இந்த சர்ச்சை வந்து மிகப்பெரிய அளவில் ஓங்கி இருக்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டாவது முறையாக அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும் என்று சொன்னது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக போய் கொண்டிருக்கின்ற காரணத்தினால இந்த சர்ச்சைக்கு தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த கூட்டணிக்குள்ளாக வேறு ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில தான் ஆட்சியானது 2026 அமையும் சொல்லிட்டு தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருந்தார். அந்த முற்றுப்புள்ளி வைத்த ஒரு சில மணித்துளிகளிலே வந்து மீண்டும் ஒரு சர்ச்சையானது கிளம்பி இருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் மிக முக்கிய கட்சியாக அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் அமமுகவினர். அப்படி இருக்கும்பொழுது அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் இன்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, 234 சட்டமன்ற தொகுதியிலையும் எங்களுடைய கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினருக்காகவும் பிரச்சாரத்திற்கு செல்ல நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்றாரு. அப்பொழுது கூட செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க, அப்படி என்றால் உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பினர், அதாவது அதிமுகவிற்காக நீங்கள் பிரச்சாரத்திற்கு செல்வீர்களா என்ற கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கும் கூட அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவருக்காகவும் நான் பிரச்சாரத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறேன். அது அதிமுக வேட்பாளர்களாக இருந்தாலும் அவர்கள் விருப்பப்பட்டால், அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நான் பிரச்சாரத்திற்கு கண்டிப்பாக செல்வேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அதோட அவர் நிப்பாட்டலை. அதற்கு பின்பும் இன்னொரு விஷயத்தை சொல்றாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்று மீண்டும் அந்த நெருப்பை அவர் பற்ற வைத்திருக்கிறார். இதுதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இடத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு கொதிப்பை, ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறு என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நன்றாக இருந்த இயக்கம், மிகவும் பலமாக இருந்த ஒரு இயக்கம், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய மறைவிற்கு பின்பு தொடர்ந்து 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக தொடர்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்தே நீக்கினார். அன்னையிலிருந்து தான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பித்தது என்று சொல்லலாம். இன்னைக்கு ஒற்றை மனிதர் தானே என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக ஏளனமாக நீக்கினார். இன்னைக்கு எங்கே வந்து நின்றிருக்கிறது? 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை தலைமையாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இன்று தேர்தல் களத்திற்கான வேலைகளை முன்னின்று செய்திருந்தாரே ஆனால் 2026 உறுதியாக தனி மெஜாரிட்டியோடு, தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைச்சிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் தொண்டர்களுக்காக பேசுவார், தொண்டர்கள் யாரெல்லாம் கட்சிக்காக உழைக்கிறார்களோ அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடக்கூடிய வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடக்கூடிய வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாரு. அதே போல தொண்டர்கள் அனைவரும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் மக்கள் விரும்பக்கூடிய தலைவர், ஆகையினால் அதிமுகவுடைய தலைமையாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த கோஷத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறாரு. இன்னைக்கு அதனுடைய விளைவு என்ன இருக்கிறது? கூட்டணி ஆட்சி, அதாவது கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் கூட தனி மெஜாரிட்டியோடு வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, CV Shanmugam அவர்களாக இருக்கட்டும், KP Munusamy அவர்களாக இருக்கட்டும், ஜெயக்குமார் அவர்களாக இருக்கட்டும், RB Udhayakumar அவர்களாக இருக்கட்டும், இது போன்ற இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா ஐயா ஓபிஎஸ் அவர்களை நீக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கட்சிக்குள்ளாக நமக்கு வேண்டியதை செய்து கொள்ளலாம், 2026 ஆட்சியை பிடிச்சிட்டோம் அப்படின்னா மிக முக்கிய இலாக்காக்களை நம்ம வந்து பெற்றுக்கொண்டு மிக முக்கிய துறைகளை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர்களாக மாறிவிடலாம்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் 2026 ஒருவேளை ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாம 2026 எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் யாருடன் கூட்டணி வைத்தாலும், அது பாஜக இல்லை, பாமக இல்லை, தேமுதிக இல்லை, யாரோட கூட்டணி வைத்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அது 100% உண்மை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியை பிடித்தாலும் கூட அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது 2016 அதிமுகவுடைய அமைச்சர்கள் 33 பேர் 34 பேர் இருந்தாங்க அப்படின்னா வரக்கூடிய 2026 கூட்டணி ஆட்சி அமையும் போது 18 பேர் 19 பேர் தான் இருப்பாங்க. அப்போ மீதி அந்த 13 பேருக்கு வந்து அமைச்சரவையில் இடம் கிடைப்பது கடினம். அப்போ அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இன்றைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக இருந்திருந்தால் இது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குமா? நம்ம தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைத்திருக்க மாட்டோமா? நம்ம கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தானே முடிவு பண்ணியிருப்போம். இன்று நாம் எத்தனை தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்பதை கூட்டணி கட்சிகள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தள்ளியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைத்துவத்தை காண்பிக்குது. அவருடைய தலைமை பண்பு என்னங்க? எந்த ஒரு தலைமை பண்புமே இல்லை. தன்னுடைய பதவிக்காக தான் அதிமுகவுடைய ஒற்றை தலைமையாக வர வேண்டும் என்பதற்காக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை சிதைத்தது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சாதனை. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படியாவது இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடணும் அப்படின்றத ஏதேனும் ஒரு வழியில் திட்டம் போடுவார். அப்படி திட்டம் போட்டார்னா அதுக்கு முட்டுக்கட்டை போட போகின்றவர்கள் முன்னாள் அமைச்சர்களாகத்தான் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி நேரத்தில் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டார் அப்படின்னா முன்னாள் அமைச்சர்கள் அனைவருமே வந்து இடி வளையத்துக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்துடும். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் அதை தான் சொல்கிறோம், புலிவாலை தெரிஞ்சோ தெரியாமலோ பிடிச்சிட்டாரு. என்றைக்காக இருந்தாலும் அந்த புலிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரையாகித்தான் வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகையினால இந்த கூட்டணி எப்படி மெர்ஜாகி தேர்தல் களத்திற்கு போக போகிறாங்க, எப்படி இடப்பங்கீடு அதாவது தொகுதி பங்கீடு வந்து எப்படி இவர்களுக்குள்ளாக பிரிக்க போகிறாங்க, சுமூகமாக இந்த கூட்டணியானது 2026 தேர்தல் களத்திற்கு போகுமா அல்லது மீண்டும் ஒரு உடைபட்டு இந்த கூட்டணி சிதறி மீண்டும் திமுக ஆட்சி அமைவதற்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுமா, அதற்குள்ளாகவே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்து அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி 2026 தேர்தல் களத்திற்கு செல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.